அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: முள்ளங்கியை நான் கழுவி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தாலும் கழுவி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு சாதமும் முள்ளங்கி சாம்பார் தாங்க. நான் ஒரு கால் கிலோ பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கிறேன். அடுத்தது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறமா பூண்டு. நான் பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. தால் முங்குற அளவுக்கு நம்ம வாட்டர் சேர்த்திக்கலாம், தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம துவரம் பருப்புக்கு மேலே தண்ணி இருக்கணும். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு தாலை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்தது தாளிப்புக்கு உண்டானதை நம்ம பார்த்துடலாம். நான் ஒரு பேன் எடுத்து வச்சுட்டேங்க. கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சம் ஆயில், நம்ம தாளிப்புக்கு தேவையான ஆயில். ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம், அடுத்தது மூணு வரமிளகா. வரமிளகாயை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம், அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், நான் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா கலந்து விட்ருங்க. கருவேப்பிள்ளை, மூணு பச்சை மிளகா. நம்ம முள்ளங்கி சாம்பார் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான், உப்பும் காரமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதாவது உப்பு கரெக்டான அளவு பார்த்து போட்டுக்குங்க. கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும். இப்போது கழுவி வச்ச முள்ளங்கியை போட்டாச்சு. மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், சாம்பார் தூள் அரை ஸ்பூன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இது வேகட்டும். நம்ம புளி தண்ணி, நான் ஒரு சின்ன புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி போட்டுடலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி தேவையோ முள்ளங்கி வேகிற அளவுக்கு தண்ணி போட்டுட்டு சால்ட்டு கொஞ்சமாக போட்டுட்டு மூடி வச்சிடலாம். முள்ளங்கி வேகட்டும். விசில் இறங்குனதும் தாலை நம்ம ஒரு கலக்கு கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கலக்கிக்கிங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, முள்ளங்கியும் வெந்துருச்சு. இப்போது நம்ம தால் கலக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வச்சு இப்போது நம்ம அந்த பேனில் கொதிக்க வச்ச முள்ளங்கி அந்த சாம்பாரை உள்ளே ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. உப்பு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. அதே மாதிரி முள்ளங்கி சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் தண்ணி மாதிரி வேணுமோ நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். எனக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தங்காட்டி நான் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு சின்ன கீத்து தேங்காவை துருவி மேலே தூவி விட்ருக்கேன். தேங்காய் எதுக்காகனா டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கோம். இப்போது ஃபைனலாக கொத்தமல்லியை பிச்சு மேலே தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம அருமையான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.